So கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியல் பிரபலங்கள் எல்லாருமே பயங்கரமாக ஜாலி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக என்ன விஷயமா இவங்க எல்லாருமே இப்போ இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறது குறித்த டீட்டெயில்ஸ் வெளியாகி இருக்குது. அண்ட் ரோகிணி இப்படி மாறிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியா இந்த வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸை பார்த்தா ரசிகர்கள் பயங்கரமாக ஷாக் ஆகிருக்கிறாங்க. ஆக்சுவலாக Sirakadikka Aasai சீரியலில் நடிக்கிற நடிகர்கள் பலருமே கொடைக்கானல் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை தொடர்ச்சியாக வெளியிட்டு வராங்க. அதில் மீனாவா நடிக்கிற கோமதி பிரியா மட்டும் மிஸ் ஆகியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் Sirakadikka Aasai சீரியலில் இன்னைக்கு கொடைக்கானல் ஷூட்டிங் நடைபெறுதா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதே நேரத்தில் இது வரைக்கும் சீரியலில் பவ்யமாக வந்த ரோகிணி அண்ட் ஸ்ருதி கொடைக்கானலில் போட்ட டான்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் விஜய் டிவியில் டிஆர்பியில் மொதல் இடத்துல இருக்கிற இந்த Sirakadikka Aasai சீரியல் இந்த வாரத்தில் டாப் 10 சீரியல்களில் 4வது இடத்தை பிடிச்சிருக்குது. இது சின்னத்திரை ரசிகர்களை வியக்க வச்சிருக்குது. அதே நேரத்தில் இந்த சீரியல் விறுவிறுப்பு காரணமாக தான் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக விரும்பப்பட்டுட்டு வருது. இந்த சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த சீரியல் பிரபலங்களே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோக்கள் அண்ட் வீடியோக்கள் மூலியமாக மக்களுக்கு க்ளூ கொடுத்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் தான் இப்போது இந்த சீரியல் கதாநாயகனாக முத்து கேரக்டரில் நடிக்கிற நடிகர் வெற்றி வசந்த், மனோஜ், ரோகிணி, ஸ்ருதி, ரவி இந்த மாதிரியா எல்லாருமே கொடைக்கானல் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இதை பார்த்ததும் ரசிகர்கள் Sirakadikka Aasai சீரியலில் இனி வர்ற எபிசோட்ஸ் எல்லாமே கொடைக்கானலில் ஷூட் பண்ணப்படுதா அப்படிங்கிற மாதிரியா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆனால் இது ஷூட்டிங்காக போனது போல தெரியல. காரணம் இவங்களுடைய ஃபோட்டோக்களுக்கு கீழே ட்ரக்கிங், சுற்றுலா இந்த மாதிரியாக தான் ஹேஷ்டேக் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எந்த இடத்துலையுமே ஷூட்டிங் அப்படிங்கிற மாதிரியா போடல. அதே நேரத்தில் இவங்களுடைய கூட்டணியில் மீனாவையும் காணலை. இதனால் மீனா இல்லாமல் கண்டிப்பாக இந்த சீரியல் ஷூட்டிங் நடைபெற வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க ஒருவேளை ஹாலிடே வெக்கேஷனுக்காக இந்த மாதிரி சுற்றுலா போயிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்களை இது யோசிக்க வைக்குது. அடிக்கிற வெயிலுக்கு சில் பண்ணுறதுக்காக தான் இவங்க கொடைக்கானலை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சில ரசிகர்கள் சொல்லி இந்த ஃபோட்டோஸ்க்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான லைக்ஸ்களையும் தெறிக்க விடுறாங்க. அதே நேரத்தில் மீனா மலையாள Sirakadikka Aasai சீரியலை பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிறதுனால இவங்களோட கொடைக்கானலுக்கு போகலை அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. அதே நேரத்தில் Sirakadikka Aasai சீரியலில் அமைதியாகவே தன்னுடைய காரியத்தை சாதிச்சிட்டு இருக்கிற ரோகிணியாக நடிச்சிட்டு இருக்கிற நடிகை சல்மா பார்த்தீங்கன்னா இப்போ கொடைக்கானல் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை வெளியிட்டிருந்த நிலையில் அதை பார்த்ததும் உங்களை பார்க்கும்போதே இப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் போல் இருக்கீங்களே ரோகிணி இந்த மாதிரியா சிலர் கமெண்ட் போட்டுட்டு வராங்க. அதே போல் இந்த சீரியலில் இப்போ விஜயாவோட பிளானால் மீனாவோட பூக்கடையை கார்ப்பரேஷன் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு தூக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. இதனால் முத்து பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு புதுசாக ஒரு ஸ்கூட்டி ஒன்றை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த ஸ்கூட்டிலேயே இனி மீனா வந்துட்டு அவங்களுடைய பூ வியாபாரத்தை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா முத்து அண்ட் மீனாவினுடைய இந்த லவ் ட்ராக் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓவர்லோடடாக வந்துட்டு போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதனால் அடுத்ததாக விஜயா இனி என்ன பிளான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புலையும் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.